அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகில உலகங்களை படைத்து அதை செவ்வன பக்குவப்படுத்தி பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறியவனாக என்னுடைய சிறுவுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய மாபெரும் கிருபையில் நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். என்னுடைய பெயர் ராஜா. ஒரு 15 வருடங்களுக்கு முன்பாக நான் ராஜாவாக இருந்தேன். நம்மை படைத்த வல்ல இறைவன் எனக்கு இந்த புனித மார்க்கமான இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தி அதில் நீடித்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். எனக்கு மட்டுமல்ல, என்னுடைய குடும்பத்திற்கும். வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும். அதுல இந்த மார்க்கத்தை வந்து எதனால நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்றத, என்னோட குடும்பம் எதனால ஏற்றுக்குச்சு அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ஒரு என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்து மதத்துல பிறந்து அதில் தான் நம்ம வளர்ந்தோம். எல்லாருக்கும் நடக்கக்கூடிய அதே விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நடக்குது. என்னன்னா, நம்ம வந்து அதோடைய பக்தியில வந்து சிலைகளையும் படங்களையும் வணங்கி அப்படியே வந்துட்டு இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நம்மளுக்கு ஒரு புத்தி தெரியும் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பிறகு ஒரு சில விஷயங்கள்லாம் தோணுச்சு. என்ன அப்படின்னா, இந்த படத்தை எல்லாம் நம்ம தான் வந்து என்ன செய்யறோம், உருவாக்குறோம். இந்த சிலையெல்லாம் நம்ம தான் வந்து உருவாக்குறோம். இது நம்மளே வந்து வணங்குறோம் அப்படின்னா, நம்ம உருவாக்கத்தை நம்ம வணங்கும் போது அது எப்படி இறைவனா இருக்கும் அப்படின்ற கேள்விகள்லாம் நம்மளுக்குள்ள வந்து அது வந்து சரியான ஒரு வழிமுறையா இல்லைன்னு சொல்லி நம்ம அதுல இருந்து விலகி அதுக்கு பிறகு கிறிஸ்தவத்துக்கு போகிறோம். கிறிஸ்தவத்துக்கு போய் வந்து அங்கே வந்து ஒரு இறை கொள்கையில ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கு. என்ன தெளிவில்லை அப்படின்னா, இங்க வந்து இஸ்லாத்துல இறைவன் ஒண்ணு அப்படின்றதுல எந்த விதமான குழப்பமும் இல்லாம எவ்வளவு தெளிவா இருக்கோ அந்த தெளிவு அங்க இல்லை. இறைவன் ஒண்ணுன்னு சொல்றாங்க, மூணுன்னு சொல்றாங்க. இது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இதுல நம்ம தேடின அமைதி இல்லைன்னு சொல்லி அதுல இருந்து வெளியே வந்து நாத்திக கொள்கைக்கு போயிட்டு நாத்திகத்துல வந்து இறைவனே இல்லை, நம்ம எப்ப வந்து இந்த சயின்ஸ்லாம் வந்து இறைவனை கண்டுபிடிக்கிறதோ அப்ப வந்து இதை நம்ம வந்து வந்து ப்ரூவ் பண்ண பண்ணி தான் ஒத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொள்கையில இருந்து சயின்ஸ் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள்லாம் வந்து படிச்சுட்டு இருந்த காலகட்டத்தில் இந்த இஸ்லாம் வந்து நம்மளுக்கு அறிமுகமாச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு அமைதியை தேடக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் கொடுத்தான். அதன் காரணமாக நம்ம வந்து இந்த தியானம் செய்யறது, யோகா செய்யறது, இந்த விஷயத்தெல்லாமும் அணுகிட்டு இருந்தோம். அப்போ ஒரு 15-16 வயசுல வந்துட்டு என்னுடைய அண்ணன் சித்தி மகன் அவர் மூலியமா இந்த இஸ்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அறிமுகப்படுத்தப்படுது. அப்ப என்னுடைய மனசு எப்படி இருந்தது அப்படின்னா, இறைவனே இல்லை அப்படின்ற நிலையில இருக்கும் பொழுது அவர் மூலியமா எனக்கு வந்த விஷயம், இறைவன் ஒருத்தன் தான் இருக்கான் அப்படின்ட்டு. அதை நீ நம்புறியான்னு கேட்கும்போது இறைவன் இல்லை அப்படின்றத நான் சொல்றேன். சரி, இறைவன் இல்லைன்னா பரவாயில்ல, ஏதோ ஒன்று இருக்குன்னு, ஏதோ ஒரு சக்தி இல்லாமல் இதெல்லாம் நடக்காதுல்ல, அதையாச்சும் நீ நம்புறியா அப்படின்னு கேட்கும்போது இருக்கதான் செய்யும்னு சொல்லி சந்தேகமா சொன்னேன். அதற்கு பிறகு நீ வந்து அந்த இறைவன் அப்படி இறைவன் இருக்குன்னு சொல்ற, அந்த இறைவன் எது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ ஏன் சொல்லு நான் சொல்லும்பொழுது எனக்கு அப்போ எதுவுமே இல்லாமல் பிளாங்கா இருந்தேன். ஆனால் என்னுடைய உள்ளத்தை என்னை படைத்த இறைவன் பண்படுத்தி வச்சிருந்தான். ஏன் அப்படின்னா, நான் ஹிந்துயிசத்தை பார்த்துட்டு, நான் கிறிஸ்டியானிட்டியை பார்த்துட்டு, நாத்திக கொள்கையை பார்த்துட்டு என்னுடைய மனசு ஒரு அமைதியை தேடிட்டு இருக்கும் அந்த நேரத்துல அவன் கேட்ட கேள்வி எனக்கு எதுவும் இல்லாமல் பிளாங்கா இருந்தாலும் கூட இறைவன் ஒன்றுன்னு சொல்லும் பொழுது அவன் வந்து இறைவன் ஒன்றுன்னு சொல்லிட்டு, அப்ப இறைவன் ஒண்ணுன்னா அது எது அப்படின்னு நான் கேட்கும்போது நீயே சொல்லுன்னு சொல்லும்போது எனக்கு எதுவும் தெரியல. அடுத்த ஆப்ஷன் இஸ்லாம்னு ஒன்று இருக்குன்ட்டு எதுவும் தெரியல. அந்த நிலைமையில நான் இருந்தேன். அப்ப அவனே பதில் சொன்னார் எங்க அண்ணன், என்ன அப்படின்னா அது இஸ்லாம் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு வந்து அந்த இடத்துல ஆச்சரியம் தான் இருந்துச்சு. ஏன்னா இது நம்ம கேள்விப்படாத ஒன்றா இருக்கு, இஸ்லாம் எப்படி சரியா இருக்கும், எதை வச்சு சரின்னு சொல்றேன்னு கேட்கும்பொழுது அவர்கிட்ட இருந்து வந்த பதில், சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாம் தான். என்ன அப்படின்னா அதுல இறைவன் ஒன்றுன்னு சொல்றாங்க, அந்த ஒரு இறைவனை மட்டும் வணங்குறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த விஷயம் என்னுடைய மனதிற்குள் நேர ஆழமா போய் பதிஞ்சிச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே முரண்பாடுகளா இருந்துச்சு. ஒண்ணு சொல்றாங்க, ஒண்ணு செய்யறாங்க, எல்லாத்துலயுமே இறைவன் ஒண்ணுன்னு சொல்றாங்க, ஆனா அந்த ஒரு இறைவனை வணங்குறது இல்லை. ஆனா இங்க சொல்லும் செயலும் ஒன்னா இருக்கு அப்படின்ற விஷயம் எனக்கு பிடிச்சி அந்த விஷயம் ஆழமா என் மனசுல இறங்குச்சு. அதுக்கு பிறகு நான் ஏற்கனவே படிச்சிருந்த அதே லைப்ரரியில திருப்பி வந்து இஸ்லாம் சம்பந்தப்பட்ட புக்ஸ்லாம் எடுத்து படித்தேன். அதுல வந்து இன்னும் சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமா தான் நான் வந்து இஸ்லாத்தையே வந்து ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிட்டேன். எப்படின்னா ஒரு மனிதன் இஸ்லாமை ஏத்துக்கிறதுனா பெரிய பெரிய ஃபார்மாலிட்டிஸ் அதெல்லாம் எதுவும் இருக்கும்னு நம்ம நினைப்போம். ஆனா அதுல படிச்சும் போது எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, எவர் ஒருவர் தன்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் என்று நம்புகிறாரோ, அந்த நம்பிக்கையில் நிலைத்து நிற்கின்றாரோ, இறைவன் ஒருத்தன் நம்மளை படைச்சான்றத ஒருத்தர் நம்பணும். அந்த இறைவன் ஒருத்தன் தான் நம்மளுக்கு அறிமுகப்படுத்த இறுதி இறை தூதர் முகமது நபின்றதை நம்பணும். யார் ஒருத்தர் இதை நம்பி அதை வாழ்க்கையில செயல்முறைப்படுத்துறாங்களோ அவ்வளவுதான் இவங்க வந்து முஸ்லீம். இது இறைவன் சொன்ன பெயர். நம்ம கஷ்டப்பட்டு வேற ஃபார்மாலிட்டிஸ்லாம் வந்து மற்றதுல இருக்க மாதிரிலாம் இதுல கிடையாது. படைச்ச இறைவன் ஒருத்தன் தான் நம்பணும். அதை சொன்னது முகமது நபி. இந்த முகமது நபி மாதிரி கடைசியா வந்த இறுதி தூதர் மாதிரியே நிறைய தூதர்கள் வந்திருக்காங்க, அதை நம்பணும், அவ்வளவுதான். அப்போ இவ்வளவுதானா அப்ப நான் நம்புறேன், என்ன படைச்ச இறைவன் தானே நம்ம வணங்கணும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ளேயே நான் சொல்லிக்கிட்டேன், நான் வந்து முஸ்லீம் அப்படின்ட்டு. அல்லாஹ்வோட கிருபையில, இறைவனோட கிருபையில இன்ன வரைக்கும் நம்மளுடைய பயணம் போது நம்மளுடைய மரணம் வரைக்கும் இந்த இஸ்லாத்தில் உறுதியாக நின்று அதில் அவனுக்காக வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நம்ம இறைவன் தந்தருள் புரிவானாக. அதுக்கு பிறகு என்னுடைய ஃபேமிலியில வந்துட்டு இந்த விஷயத்த வந்து நம்ம எடுத்து சொல்லும் பொழுது அவங்களுக்குள்ள ஏற்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, நான் வந்துட்டு ஒரு விஷயத்த அந்த சின்ன வயசப்போ அப்போ ஒரு விஷயத்த செய்யறேன்னா நான் ஏதோ விளையாட்டா செய்யறேன்னு சொல்லி அவங்க நினைச்சிட்டாங்க. ஏதோ இவன் இதுல இருந்தான், அப்புறமா கிறிஸ்டியானிட்டிக்கு போனா, அப்புறமா எதுவும் இல்லைன்னு சொன்னான், யோகான்னு சொன்னான், தியானம்னு சொன்னான், இப்போ புதுசா ஒரு இது பண்றான், இவன் அடுத்தடுத்து ஏதோ ஏதோ பண்றான் அப்படின்னு நினைச்சாங்க. பட் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இதுல இருந்ததுக்கும் அவங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை பார்த்தாங்க. நான் ரொம்ப நேர்த்தியா ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்றேன் தொழுகையோட விஷயங்கள். அவங்க சில விஷயங்கள்ல நம்மளுக்கு வந்து ஓரிரை கொள்கை ஏற்றுக்கிட்ட அப்புறம் நிறைய விஷயங்கள் நம்மளுக்குள்ள மாற்றங்கள் ஏற்படும். மனமாற்றமும் சரி, உடல் அளவுக்கும் சரி, நிறைய மாற்றங்கள் நம்ம ஏற்படுத்த வேண்டியதா இருக்கும். அது நல்ல விஷயங்களாவே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தெரியும் என்னமோ வித்தியாசம் இருக்கு அப்படின்னும் போது அவங்களே வந்து நம்மளை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னப்பா நீ வந்து பாய் ஆயிட்டியா அப்படின்னு. நான் சொன்னேன், பாய் ஆகிறதுல என்ன இருக்குது, படைச்ச இறைவனை வணங்குறேன் அவ்வளோதான் அப்படின்னு. அப்போ அடுத்தடுத்து அவங்களுக்குள்ள நம்ம ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண சில கொஸ்டின்ஸ்லாம் வருது. என்னன்னா, நீ வந்து அப்போ வந்து கிறிஸ்டியன்லேயே இருந்திருந்தா குறை கூட பரவாயில்ல, நீ வந்து இது மாதிரி போயிட்டு அவங்கெல்லாம் வந்து மோசமானவங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்றாங்க. அப்படிதானே கருத்துக்கள் வெளியே பரவி இருக்கு. அப்ப நான் சொன்னேன், மோசமானவனா யார் மோசமானவங்கன்னு சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதுல யார் மோசமானவங்க. அப்போ அவங்க அப்பதான் அவங்களுக்கு யோசிக்கிறாங்க, என்ன அப்படின்னா, ஆமா நம்ம பார்க்குறோம் பழகுறோம். இப்போ இத்தனைக்கும் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாக்கெல்லாம் வந்து ரொம்ப நெருங்கின உறவுகள்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வீட்டு ஃபுல்லாக முஸ்லீம் சைடு தான். அப்போ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும்பொழுது கூட அவங்க மனசுக்குள்ள அறியாம இந்த கருத்தை வந்து திணிச்சிருக்கு இந்த மீடியா, இவங்கெல்லாம் மோசமானாங்க தீவிரவாதிகன்ட்டு. அப்போ அவங்க யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல, யாரா சொல்றது நம்ம அப்படின்னு. அப்போ டிவியை பார்த்த ஒரு விஷயம் உள்ள போயிடுச்சு, பக்கத்துல இருக்க மனுஷனோட விஷயம் தெரியல. அப்ப நம்ம அவங்க கேள்வி கேட்கும்போது நம்ம திருப்பி கேள்வி கேட்கும்பொழுது அவங்க அந்த விஷயத்தை பத்தி யோசிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்துச்சு. ஆனா இதுல நம்ம ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கூட பிறந்தவங்க பிளஸ் நம்மளை பெற்றவங்க இவங்க கிட்ட இறைவன் ஒண்ணுதான் சொல்லி அதை நம்ம புரிய வைக்கிறதுக்கு எடுத்துக்கிற டைமும் அந்த டைம்ல நம்ம படக்கூடிய மன உளைச்சலும் இருக்கு, அது சாதாரண விஷயம் கிடையாது. அது அப்பதான் இறுதி இறை தூதரை ஞாபகப்படுத்துச்சு. எப்படி இவங்க வந்து இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த மனிதர் சாதாரண விஷயமா சாதாரணமாக கவலைப்படலை, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இதுக்கப்புறமா அவங்க வாழும்போது மட்டும் இல்லை, உலகம் அழிவரையும் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் சேர்த்து கவலைப்பட்டாங்க. அப்ப இந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் பொழுது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அந்த சிலைகளை வந்து என்ன செய்யல, படங்களெல்லாம் வந்து சீக்கிரமாலாம் விட்டல, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கிட்ட சொல்லி அதெல்லாம் இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்க. டெய்லியும் கும்பிட்டாங்க, வெள்ளிக்கிழமை மட்டும் கும்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை தெரியாம கும்பிட ஆரம்பிச்சாங்க. இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே போயிட்டு கடைசியில இது எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி டிக்ளேர் ஆயிடுச்சு. இறைவன் ஒண்ணுதான்றதை ஒத்துக்கிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சுச்சு. அப்படி நான் நினைச்சு ஒரு திருப்தியான நிலையில இருக்கேன். அப்புறமா வந்து பார்த்தா, அதாவது சமையல் ரூம்ல தான் வந்து இது இருக்கும், இந்த பூஜை அறையும் இருக்கும். அந்த இடத்துல உள்ள படம்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பெட்ரூம்ல போய் பார்த்தோம் அப்படின்னா அங்க வந்து இந்த ஜீசஸ்ன்னு சொல்லி ஒரு படம் வச்சிருப்பாங்க. அந்த படம் தனியா தொங்குது. என்னடா இது இவ்வளோ இது முடிச்ச அப்புறமா இங்க ஒரு படம் தொங்குது, இது என்ன அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்டேன். அவர் நல்லவர் தானேப்பா, அவர் மட்டும் வச்சிருக்கட்டும், அவர் மட்டும் இருக்கட்டும். நான் அப்புறமா சொன்னேன், அவர் நல்லவர்ன்றதுல எந்த கருத்தும் கிடையாது. ஆனா நீங்க யாரை நல்லவர்னு சொல்றீங்களோ இது அவருடைய உருவமே கிடையாது. நீங்க அவரை எவ்வாறு விளங்கி வச்சிருக்கீங்களோ அதை விட அதிகமா நம்ம விளங்கி வச்சிருக்கோம். இஸ்லாம் அவரை பத்தி ரொம்ப நல்ல முறையில சொல்லுது. கிறிஸ்தவர்களை விட இஸ்லாமியர்கள் இயேசு கிறிஸ்துவை அதிகமா நேசிக்கின்றார்கள். அப்புறம் அவங்கள பத்தி திருப்பி எடுத்து சொல்லி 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 அப்புறம் அதை புரிஞ்சுட்டாங்க. வல்ல ரஹ்மான் வந்து அதாவது எங்க அம்மா கூட ஓரளவுக்கு சாஃப்டா அணுகுவாங்க. எங்க அப்பா வந்துட்டு ஒரு கட்டத்துல என்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, என்னடா பெருசா சும்மா பேசிட்டு இருக்க, நாங்க வந்துட்டு வந்து நிக்க வச்சு உட்கார வச்சு கும்பிடுறோம், நீ வந்து படுக்க வச்சு கும்பிடுற, இதுக்கு என்ன இவ்வளவு பேச்சு பேசுற? அவருடைய அப்ப தெளிவின்படி அவர் என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னா, இந்த சமாதியை தான் இவங்க வணங்குறாங்கன்னு நினைச்சிட்டாரு. அதாவது பள்ளிவாசல் எல்லாம் அதுதான் இருக்கும்னு அவர் நினைச்சிட்டாரு. அப்ப வந்து சாஃப்டாவே அணுகுனால அந்த இடத்துல எனக்கு வந்து டக்குன்னு கோவம் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா, உண்மையான இறைவனை நம்ம இவ்வளவு தெளிவான மார்க்கத்துல இருந்து வணங்கும் போது இவ்வளவு தப்பான ஒரு கருத்தை அப்பாவே சொல்லும் போது ரொம்ப வேகமா சொல்றேன், எதை வச்சு நீங்க சொல்றீங்க, அது கிடையவே கிடையாது. நீங்க போய் பள்ளியில வாசல்ல போய் பார்த்துருக்கீங்களா? பார்க்காத ஒரு விஷயத்த வந்து எப்படி சொல்லலாம் அப்படி. ஏன்னா எங்க அப்பா சின்ன வயசுல சில அனுமானங்கள் எனக்கே சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, பள்ளிவாசல்ல வந்து கை இருக்கும், அவங்க கையை தான் கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அதெல்லாம் கேட்டு வளர்ந்து வந்தானே. அப்பா தான் சொன்னேன், நீங்க நினைக்கிற மாதிரி கையில இருக்காதுப்பா, அது உள்ள எந்த உருவமும் இருக்காது. திசைக்காண்டி ஒரு பகுதி அங்க வச்சிருப்பாங்களே தவிர எல்லா மனிதர்களும் போய் வணங்கக்கூடிய ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியதுதான் பள்ளிவாசல். அங்க வணங்கக்கூடியது இறைவனை மட்டும்தானே தவிர மனிதர்களை கிடையாது. நீங்க சொல்றது தர்கா, அது வந்து எதுக்காண்டி அப்படின்னா, அவங்க இறைநேசர்கள், இறைவனை வந்து நல்லபடியா நம்ம வணங்கி இருப்பாங்க. அவங்களுக்காண்டி தனி சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, அங்க போயிட்டு சலாம் சொல்றதுக்கு போறாங்க. சில பேர் தவறான வழிமுறையில அணுகுறாங்க. இஸ்லாம் வந்துட்டு அவங்கள வணங்க சொல்லி சொல்லல அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். இப்ப அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, இறைவனுடைய கிருபை, அவங்க வந்து கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அதை நீங்க துவா செய்யுங்க. அதே மாதிரி நம்ம குடும்பத்துல அக்கா, அக்கா மக, அதுக்கப்புறம் அம்மா எல்லாருமே வல்ல ரஹ்மான் வந்து இந்த புனிதமான இஸ்லாத்தை கொடுத்துருக்கான். அவங்கெல்லாம் இன்னும் அதை அறிஞ்சு நல்லபடியாக ஃபாலோ பண்றதுக்கு நீங்க எல்லாம் பிரார்த்தனை செய்யுங்க. அப்போ இன்ஷா அல்லாஹ் இது என்னுடைய சுருக்கம். இப்போ கரண்ட்ல ரொம்ப நம்ம மனிதர்களை பத்தி சிந்திக்கும் பொழுது ஒரு தேவையான ஒரு விஷயத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு இது என்ன அப்படின்னா, மனிதர்களுக்கு இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்லயே எல்லாம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏதோ எல்லாம், அதாவது கவலை, யாரை போயிட்டு நீங்க ஒரு கோடீஸ்வரனை கேட்டாலும் சரி, இல்லை ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருக்கவங்களை கேட்டாலும் சரி, யாருக்குன்னா கவலை இல்லை அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே கவலை இருக்கதான் செய்யும். இப்போ உதாரணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்னுடைய அத்தை வந்து என்கிட்ட கேட்டாங்க, ஏன்பா நீ வந்துட்டு நல்லா தானப்பா இருக்கிற, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், உனக்கு இவ்வளோ இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் அந்த டைம்ல ஒரு அப்படி ஸ்டக் ஆன அப்புறமா அல்லாஹ்வுடைய கிருபையில இறைவன் வந்து ஒரு இதை கொடுத்தான். என்ன அப்படின்னா, சரி நான் கஷ்டப்படுறேன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த உலகத்துல யாருன்னா கஷ்டப்படாதவங்களை காமிக்க முடியுமா உங்களால அப்படின்னு கேட்டேன். அவங்க அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் யோசிச்சாங்க, ஆமா அப்ப நம்மளுக்கு கஷ்டம் வர்றது முக்கியம் கிடையாது, அதை எப்படி கடந்து போறோன்றது தான் முக்கியம். அந்த வழிமுறை இந்த இஸ்லாம்ல இருக்கு. எல்லாருக்குமே வரும் தான், பட் இது நம்மளுக்கு வர அதே சிரமங்கள் வந்து வேற ஒருத்தருக்கு வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வழி தெரியாது. ஆனா இங்க எல்லா வழிகாட்டுதலும் இருக்கு. அப்ப இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு விஷயத்த வந்து இறைவனே வந்து அது ஒரு அருட்கொடையை கொடுத்தான். அவனுடைய ஒரு வசனம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் யோசிப்போம், ஏன் இது எனக்கு நடக்குது, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த வசனத்தை நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து படைப்பின் ரகசியம், இறைவன் இதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியத்தை வச்சிருக்கான்றது புரியும் சிந்திச்சாதான். என்ன அப்படின்னா, இறைவன் இந்த விதியை பத்தி சொல்றான், எதுக்காண்டி நம்ம விதியை படைச்சிருக்கோம் அப்படின்றத பத்தி சொல்றான். உங்களுக்கு நாம் விதியை உருவாக்கியது எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தவறி போயிருச்சு அப்படின்னா, நம்ம நார்மலான ஒரு ஆளா இருந்தோம், ஒரு வழிகாட்டுதல் இல்லைன்னா என்ன நினைப்போம், அதை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே அது பின்னாடியே போயிட்டே இருப்போம். அது வந்து என்ன ஒரு எண்டுன்னு தெரியாம அப்படியே போயிட்டே இருக்கும். நான் இறைவன் சொல்றான், எதுக்காண்டி விதியை உருவாக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு தவறிவிட்ட ஒன்றை அதை பத்தி நீங்க கவலைப்படாமல் இருக்க. இப்ப இது தவறிதான் போச்சு, இது இறைவனுடைய நாட்டம், இறைவன் நாடினால் அதை விட சிறந்த நம்மை வந்து சேரும், அல்லது இது சிறந்தது இல்லை அதனால நம்மளை விட்டு போயிருச்சு அப்படின்ற டிசிஷன் நம்ம எப்ப எடுப்போம்னா இந்த புரிதல் இருந்தாதான். இது சரிப்பா, நம்ம சாதாரண மக்கள் கூட சொல்லுவாங்க விதி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எதற்காண்டி உருவாக்கணுன்றது தெரியும் சொல்றான். நம்மளை விட்டு ஒண்ணு போயிருச்சு அப்படின்னா, ஒண்ணு அது வந்துட்டு நம்மளுக்கு அதை விட சிறந்ததா வர்றதுக்காண்டி இருக்கணும், அல்லது அது சரியில்லாம இருக்கணும், இல்லைன்னா போனது போனது தான், அது இறைவன் நாட்டப்படி போனது. சரி, இது வந்து லாஸ் ஆனதை பத்தி. இப்போ எக்ஸ்ட்ராவா வருது, இப்போ வந்து ப்ராஃபிட்டா வருது. உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸே கூட எடுத்துங்களேன், இதுல ஒரு ஒரு லெவலுக்கு மேல அவர் எதிர்பாராத விதமான அவருக்கு வந்து ப்ராஃபிட் வந்துச்சு. இப்ப நார்மல் மனுஷர் என்ன பண்ணுவாரு, அதன் காரணமா சில பேர் சந்தோஷத்துல செத்தே கூட போயிடுவாங்க, மரணிச்சே செஞ்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அதிகமான சந்தோஷம், அதை நினைச்சு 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 நினைச்சு. அப்ப நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அருள் கொடையில் அதிகமாக பூரிப்படையாமல் இருக்க, இழந்ததற்கு வந்து நீங்க அதிகமாக கவலைப்படாமல் இருக்க. ஏன்னா எதுவுமே இறைவன் நாட்டம் இல்லாமல் நடக்கல. உங்களுக்கு இழந்தது திருப்பி வரக்கூடும், உங்களுக்கு வந்தது திருப்பி நீங்கள் இழக்கக்கூடும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு புரிஞ்சுது அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கையை வந்து ஸ்டெபிலைஸா கொண்டு போகக்கூடிய பாக்கியம் வந்து வந்து கிடைக்கும். நம்மை படைத்த கருணையான இறைவன், அவனை பற்றி அவன் சொல்லும்போது அவனுடைய கருணைக்கு அளவே இல்லைன்னு சொல்றான். அந்த அளவே இல்லாத அந்த கருணையான அந்த இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.